அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. 1008 போற்றி மலர்கள். மந்திரம் 98. ஓம் காரிய துண்ணிறை காரணம் போற்றிவோம். இந்த உலகையும் அதில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளையும் கூர்ந்து கவனிக்கின்ற யாரும் வாழ்க்கையில் எந்த நிகழ்ச்சியும் அல்லது எந்த அனுபவமும் எதேச்சையாக நடைபெறவில்லை. ஒவ்வொன்றும் காரண காரியத்துடன் தான் நடைபெறுகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். சூரியன் உதிப்பதும் மறைவதும், மலர்கள் மலர்வதும் வீழ்வதும், கிரகங்களும் நட்சத்திரங்களும் தங்கள் பாதையில் தடையின்றி செல்வதும் ஆகிய எல்லாம் உணர்த்தி நிற்பது ஒன்றையே. அது எல்லையற்ற ஆற்றல் வாய்ந்த ஒருவர் படைத்ததும் அதே வேளையில் ஆற்றலின் சுரங்கமாக திகழ்வதுமான இந்த உலகம் ஏனோதானோ என்று நடைபெறவில்லை. ஒரு நியதியின் அடிப்படையில் இயங்குகிறது என்பதே. கடவுள் மீது கொண்ட பயத்தால்தான் காற்று வீசுகிறது, சூரியன் உதிக்கிறான், நெருப்பு சுடுகிறது, இந்திரன் வேலை செய்கிறான், ஐந்தாவதான மரணம் நடைபெறுகிறது. கடவுள் மீது கொண்ட பயத்தால்தான் இயற்கை செயல்படுவதாக தைத்திரிய உபநிடதம் கூறுகிறது. அதாவது இயற்கையின் தலைவராக, இயற்கையை ஆள்பவராக கடவுள் இருக்கிறார். கடவுளின் ஆற்றல் இந்த உலகை ஆள்கிறது, உலக வாழ்க்கைக்கான நியதியை தருகிறது. ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள்திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணமம்மா.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.